ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையனது வாழ்த்துக்கள். இன்றைய வரவு மீன் வகைகள்னு பார்க்க போகிறேன். என்னென்னு பாருங்கள். இன்றைக்கி பெரிய பாறை வந்திருக்கு நண்பர்களே, பெரிய பாறை வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் பாறையிலே பெருசு. அடுத்து நண்டு வந்திருக்கு, பாறை மீன் வந்திருக்கு, கிழங்கான் வந்திருக்கு, திருக்கை மீன் வந்திருக்கு, விலை மீன் விலை மீன் வந்திருக்கு, கும்பலா வந்திருக்கு. நெய் மீன்லேயே குட்டி நெய் மீன், நீங்கள் ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருந்த குட்டி நெய் மீன் வந்திருக்கு. அடுத்து கணவாய் வந்திருக்கு, அதை விட கொஞ்சம் சின்ன குட்டி நெய் மீன் வந்திருக்கு. இன்றைய வரவு மீன் வகைகள் தான் நண்பர்களே. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நம்ம கடை எங்கே இருக்குன்னா Srinivasa Nagar fifth cross street, Periyasamy compound பக்கத்தில் இருக்குது. Contact number nine six double zero three eight two four two four. God bless you all. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.